ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து ஊருக்கு போயிருந்தாங்க திருச்சிக்கு. அங்கேருந்து Govindakudi போனாங்க. தம்பி மேரேஜ்க்கு போயிட்டு போனாங்க. அங்கே Govindakudiyil வந்து நௌசாத் அம்மா வந்து எனக்கு பேக் பண்ண விஷயங்கள் தான் இது. என்னென்ன பேக் பண்ணிக்கிறாங்கன்னு பாருங்க. பருப்பு, 4 அப்பள பாக்கெட்டு, அரிசி வத்தல், கொத்தரை வத்தல், அப்புறம் உளுந்து பாக்கெட் இருக்குது, 4 தேங்காய் இருக்குது. கத்தீஜா வந்துட்டு எனக்கு வந்து ஒரு சாரீ கொடுத்துருக்கா. சாரீ வந்து பாருங்கள், கலர் வந்து வேறு லெவலில் இருக்குது. இது வந்து அரிசி, புழுங்கல் அரிசி. இதை வந்து மசாலாஸ்லாம் வந்துட்டு அங்கேயே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. தனியாத்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள், பெப்பரு, இதெல்லாம் வந்து அம்மா வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மீதியெல்லாம் வந்து நௌசாத் அம்மா தான் பேக் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ பேக் பண்ணியிருக்கிறாங்கன்னு பாருங்களேன். இந்த சாரீ கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. எல்லாமே ஹோம்மேடு தான் வத்தலெல்லாம். ஸோ வீடியோவை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. Stay tune, bye guys.